நமது கும்பம் ராசி பூரட்டாதி நட்சத்திரம் ஆடி மாத ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ராகு ஒன்றாம் வீட்டில் இருப்பது அங்கீகாரம் பெறுவதற்கான வலுவான விருப்பத்தையும் தனிப்பட்ட மாற்றத்திற்கான உந்துதலையும் ஏற்படுத்தும். இந்த நிலைப்பாடு பெரும்பாலும் ஒரு தைரியமான மற்றும் புதுமையான நபரைக் குறிக்கிறது, ஆனால் இது சுய அடையாளம் மற்றும் உணர்ச்சி நிலைத்தன்மை தொடர்பான சவால்களையும் கொண்டு வரக்கூடும். சனி ஒன்றாம் வீட்டில் இருப்பது ஒழுக்கம், பொறுப்பு மற்றும் தாமதமான முதிர்ச்சியால் குறிக்கப்பட்ட வாழ்க்கையைக் குறிக்கிறது. இந்த நிலையைக் கொண்ட நபர்கள் பெரும்பாலும் வாழ்க்கையின் ஆரம்பத்திலேயே சவால்களை எதிர்கொள்கின்றனர். கேது ஜாதகத்தில் ஏழாவது வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் அது பல்வேறு விளைவுகளை ஏற்படுத்தும், குறிப்பாக உறவுகள், கூட்டாண்மைகள் மற்றும் திருமணம் தொடர்பானது. இது பெரும்பாலும் பற்றின்மை, உணர்ச்சி ரீதியான தொடர்பு இல்லாமை அல்லது இந்த பகுதிகளில் அதிருப்தி ஆகியவற்றைக் குறிக்கிறது. இருப்பினும் இந்த இடம் ஆன்மீகத்தின் மீதான வலுவான நாட்டத்தையும் மனித இயல்பைப் பற்றிய ஆழமான புரிதலையும் குறிக்கிறது. செவ்வாழை அல்லது மங்கள தோஷம் என்றும் அழைக்கப்படும் ஏழாவது வீட்டில் செவ்வாய் இருப்பது உறவுகளில், குறிப்பாக திருமணத்தில் ஏற்படக்கூடிய சவால்களைக் குறிக்கலாம். இந்த நிலைப்பாடு, குறிப்பாக செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தால், அதிகரித்த ஆக்கிரமிப்பு, மோதல்கள் மற்றும் வாக்குவாதங்களை நோக்கிய போக்கிற்கு வழிவகுக்கும். இருப்பினும் இது ஒரு வலுவான, ஆற்றல் மிக்க மற்றும் உணர்ச்சிமிக்க துணையையும் குறிக்கலாம். ஆறாம் வீட்டில் சூரியன் இருப்பது இயற்கையாகவே போராளியாகவும் பொறுப்புணர்வு மற்றும் சவால்களை வெல்லும் விருப்பத்தாலும் இயக்கப்படும் ஒரு நபரைக் குறிக்கிறது. இந்த நிலைப்பாடு பெரும்பாலும் ஒழுக்கமான, கடின உழைப்பாளி மற்றும் துன்பங்களை எதிர்கொள்ள பயப்படாத ஒரு நபரைக் குறிக்கிறது. அவர்கள் சேவை, போட்டி அல்லது தலைமைப் பாத்திரங்களை உள்ளடக்கிய தொழில்களில் ஈர்க்கப்படலாம், அங்கு அவர்கள் தங்கள் வலுவான விருப்பத்தையும் தந்திரோபாய திறங்களையும் பயன்படுத்தலாம். இருப்பினும் இந்த நிலைப்பாடு அவர்களை அதிகப்படியான உறுதியானவர்களாகவோ அல்லது உறவுகளில் ஆதிக்கம் செலுத்தும் போக்கைக் கொண்டவர்களாகவோ மாற்றும். புதன் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் இது பொதுவாக கூர்மையான அறிவுத்திறன், படைப்புப் போக்குகள் மற்றும் தொடர்பு மற்றும் கற்றலில் கவனம் செலுத்தும் ஒரு நபரைக் குறிக்கிறது. இந்த இடம் பெரும்பாலும் அறிவுசார் நோக்கங்கள், படைப்பு எழுத்து மற்றும் நல்ல நகைச்சுவை உணர்வைக் கொண்ட ஒருவரைக் குறிக்கிறது. இது தகவல் தொடர்பு கொள்வதில் சிறந்து விளங்கும் மற்றும் கற்பித்தல், கதை சொல்லல் அல்லது பொதுப்பேச்சு ஆகியவற்றில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நபரையும் குறிக்கலாம்.